ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி கொட்டுவதை தடுப்பதற்கான சிகிச்சையில் முதலாவது சிகிச்சை என்னன்னு பார்த்தோம்னா ஆயில் மசாஜ் பண்ணுறது. இந்த மசாஜ் பண்ணுறதுனால தலையில் உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரித்து முடி கொட்டுவதை வந்து தடுக்கும். இந்த ஆயில் மசாஜ் பண்ணுறதுனால கண்களில் தலையில் உள்ள வெப்பத்தை வந்து குறைத்து கண்களில் உள்ள சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்தை வந்து உண்டு பண்ணும். சரியான தூக்கமின்மை கூட முடி கொட்டுவதற்கான முக்கியமான காரணங்களை ஒன்று. இதுக்கு நான் எடுத்திருக்க ஆயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த ஆயில் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆயில் வச்சு தான் இன்றைக்கி ஆயில் மசாஜ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்ல் கோம்பு எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துக்கலாம். உங்கள் முடிக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. கூடவே காட்டன் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லேயர் லேயராக நம்ம பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பாதி முடியை வந்து நம்ம அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலையில் மட்டும் ஆயில் வச்சா போதும்னு நினப்பாங்க. நம்ம ஃபுல் ஹேருக்கும் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வேணும்னா அந்த ஆயிலை வந்து ஹீட் பண்ணி கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே ஹீட் பண்ண ஆயில் தான். இந்த மாதிரி லேசாக மசாஜ் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி சர்க்கிள் மோஷனில் கொடுக்கணும். ஒரு லேசான அழுத்தம் கொடுத்து நம்ம பண்ணணும். தலையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வந்து ஆயிலை வந்து இந்த மாதிரி காட்டனில் வச்சு அழுத்தி எடுத்துக்கணும். அடுத்ததும் அதே மாதிரி ஒரு லேயர் எடுத்து நம்ம முதல் சொன்ன மாதிரியே அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறனால தலையில் பொடுகு, அரிப்பு எது இருந்தாலும் சரியாயிடும். இந்த வாரத்துக்கு நம்ம ரெண்டு தடவை தாராளமாக பண்ணலாம். வீட்டிலே நம்மளே பண்ணிக்கலாம். பார்லர் போகணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு நீங்கள் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், இதை வந்து மூணையும் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஆயில் மசாஜுக்கு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அரோமா ஆயில் கூட நம்ம எடுத்து மசாஜ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஆயில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக தலையில் படுற மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சிக்கோங்க. இது பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்ணில் ஒரு சரியான எரிச்சல் வரும். அதுக்கப்புறம் கண்ணை வந்து குளிர்ச்சியாக்கிறதுக்கு தான் அந்த எரிச்சல் சரியாக போயிடும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த ஆயில் மசாஜ் தாராளமாக பண்ணிக்கலாம். இதனால ரத்த ஓட்டம் அதிகமாகி, இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகி முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகிடும்.
இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கர் வச்சுட்டு தம்ப்நெயிலில் வந்து அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் மசாஜை வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை வச்சு கண்டினியூவாக இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகிடும். நம்ம கண் கூட பார்க்கலாம் இந்த ரிசல்ட்டை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மசாஜ் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஆயில் ஃபுல்லாகவே நம்ம கையில் ஊற்றிக்கலாம். இது ரெண்டு கையால் தேய்ச்சிட்டு நம்ம முடியோட லென்த்து ஃபுல்லாகவே நாம் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஃபுல்லாக ரப் பண்ணாமல் இந்த மாதிரி மைல்டாக தேய்ச்சிக்கணும். ஆயில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கூடவே விளிம்பில் நாம் எக்ஸ்ட்ரா ஆயிலை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். ஃபுல்லாக ஸ்ப்ளிட் எண்ட் இருந்ததுன்னா சரியாக போயிடும். அதனால் இதுலேயும் நம்ம ஆயில் நிறைய போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டு நம்ம எல்லா முடியிலையும் படுற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக ஆயிலில் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய பல் இருக்க சீப்பை வச்சு நாம் ஒரு பத்துலேருந்து இருபது தடவை இந்த மாதிரி வாரிக்கலாம். டெய்லி கூட இதை நம்ம காலையிலையும் நைட்டும் கூட பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும் இதில். இது வந்து எவ்வளோ அழுத்தி சீவுனாலும் இது வந்து வலி இருக்காது. ஸோ இதை வந்து இருபது தடவை மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வாரிக்கோங்க. ஃபுல் லென்த்துக்குமே நாம் இந்த மாதிரி சிக்கு இல்லாமையும் இந்த சீப்பு ஹெல்ப் பண்ணும். ஆஃப் அன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குது ஹேர். நல்ல சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது இதில். இந்த ஆயில் மசாஜ் பண்ணுறனால முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.